Hello friends, welcome back to AGMARK Tamil gaming channel. இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நானும் நம்ம பியூரஸ்ட் தமிழ் பீப்புள்ஸும் சேர்ந்து விளையாடிட்டு இருக்கோம். பியூரஸ்ட் தமிழ் பீப்புள்ஸ் சொல்லிட்டீங்கன்னா கேட்டிங்கன்னா, நம்ம இலங்கை தோழர்கள் கூட விளையாடிட்டு இருக்கோம். விளையாடின மேட்ச் தான் கைஸ் இது. இந்த மேட்ச்சில் என்னென்னலாம் விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்றது என்ன டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் நமக்கு டங்கு வழக்கம் போல் ஸ்லிப் ஆகும். நம்ம ரொம்ப டச்சு விட்டு போயிடுச்சு வீடியோஸ் போட்டு, ரொம்பவே ஸ்லிப் ஆகும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க, கண்டென்ட்டுக்கு மட்டும் வருவோமா. ஸோ நானே இலங்கையில் பிறந்திருக்க வேண்டியதான் கைஸ். தப்பி தவறி தமிழ்நாட்டில் பிறந்துட்டேன். அதனால என்னவோ நான் கனெக்ட் ஆகிற பீப்புள்ஸ் எல்லாமே இலங்கை பீப்புளாக இருக்காங்க. சரிடா, இனிமேல் நம்ம வந்து இதுதான் இலங்கை சிட்டிசனாகவே ஒரு நினச்சிட்டு இறங்கிடுவோம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா சர்வர் இல்லை. ஸோ நாம் வந்து சிங்கப்பூர் சர்வரில் இறங்கிட்டோம். அந்த ஐடி போனால் போதும் தூக்கி போட்டேன். அந்த ஐடி பெருசு ஐடி இல்லை, பட் இருந்தாலும் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணியிருந்தேன் அந்த ஐடியில். பட் இருந்தாலும் போகட்டும்னு விட்டுட்டேன். இனிமேல் தான் நம்ம ஐடி. ஓகேவா கைஸ்? இவரும் நம்ம இலங்கை ஃப்ரெண்டு, ரொம்ப அன்பான தோழர் கைஸ். ஒரு படையை உருவாக்கிட்டு இருக்கோம், இலங்கை ஃப்ரீ ஃபயர் படை. இங்கே எல்லாமே ரொம்ப கைண்ட் பீப்புள்ஸ் கைஸ். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாதிரிலாம் கிடையாது அவங்க. ஓகே, என்ன பேசுறதுன்னு தெரியல, பேசுவோம். அண்ட் இதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய மேட்ச் அப்படி தான் இருக்க போகுது. நானே இன்னும் 4-5 மேட்சுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆக்சுவலாக நான் மேட்ச் பேசிகிட்டே தான் விளையாடிட்டு இருந்தேன். பட் வந்து நம்ம மைக்கு சரியாக ரெக்கார்டிங் ஆப்ஷன் சரியாக சூஸ் பண்ணல, மைக்கு ஹெட்செட்லாம் யூஸ் பண்ணல. அதனால் வந்து நான் மட்டும் தான் இப்போ தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் ஃப்யூச்சரில் வர வீடியோஸில் நம்ம ஜாலியாக கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி ஆன வீடியோஸ்லாம் வரும். அப்போ நீங்கள் பேசுகிறதுலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு தமிழில் பேசுவாங்க. ஓகேவா? இப்போ வந்து நான் வளர்றவங்க மட்டும் தான் நீங்கள் கேட்டாகணும். என்னடா இது வீடியோ கட் ஆகிடுச்சு, ஞாபகம் வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து வீட்டுக்கு தெரியாமல் கேம் விளையாடிட்டு இருப்போம். அப்படியே வந்து கிராஸ் பண்ணுறது அது இதுன்னு வந்து உயிர் எடுத்துட்டாங்க நம்மளை. அதனால வந்து அப்படி இப்படி மறைச்சி மறைச்சி விளையாடிட்டு இருப்பேன். அதனால இந்த மேட்ச்லாம் சரியாக விளையாடி இருக்க மாட்டேன். பட் இருந்தாலும் நம்ம வீடியோ போடுவோம். கஷ்டப்பட்டு அவ்வளோ நேரம் விளையாடிட்டு இருந்தோம், தடங்களெல்லாம் மீறி விளையாடிட்டு இருந்தோமா. ஸோ வந்து வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். இப்போ திரும்ப வந்து கிராஸ் ஓவர் பண்ணியிருப்பாங்க போல். ரொம்ப நேரம் இப்படி தான் ஓடிட்டு இருக்கோம். அது கூட அப்படியே கிராஸ் ஓவர் வந்தோடனே நான் வந்து வேறு வாய்ஸ் கொடுப்பேன், வேறு டாபிக் கண்டென்ட் மாற்றி விடுவேன். காலேஜ் எப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு இருப்பேன். அப்போ தான் போவாங்க. அப்படி ஓட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு காய்ஸ்.
நீ எம்மா நேரம்டா டேய். நேற்று வந்து இப்படி தான் போச்சு பாதி நாள். இது இல்லாமல் நெக்ஸ்ட் மேட்ச்சு இதில் வரும்னு நினைக்கிறேன். நெட்ஒர்க் லேக்கெல்லாம் வரும். அதெல்லாம் சமாளித்து தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஒரு வருஷம் தான். அப்புறம் காலேஜ் அப்படி இப்படின்னு ஓட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்மளை கையிலேயே பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் நாம் வைக்கிறதான் சட்டம், நம்ம விளையாடுறதான் கேமு, யாரும் அந்த கேள்வி கேட்க முடியாது கைஸ். அதனால் இப்போ வந்து நாம் இன்னும் எம்மா நேரம்டா டேய். அதனால தான் இப்போ கொஞ்சம் இப்படி இப்படி அப்படி இப்படி விளையாட வேண்டியதாக இருக்குது. பட் முடிஞ்சிச்சு, ஒன்ஸ் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பாருங்க இந்த AGMARK தமிழனுடைய ஆட்டத்தை அது கண்டதுக்கு போகுது. என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? ஏஎஃப்கே வேற போட்டு விட்டானுங்க. ஒரே ரணகலமாக போயிட்டுருக்கு கைஸ். பட் விடாவே கூடாது, விடாவே மாட்டேன், விடவே மாட்டேன் கைஸ். ரிட்டன் வந்துட்டேன். அப்போ இப்போ பாருங்க, திரும்ப கிராஸ் ஓவரா ரொம்ப நேரத்துக்கு வரும் போல இந்த கிராஸ் ஓவரு. ஓகே, வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம். ஏதாவது ஒரு கண்டென்ட்டை மாற்றி விடுறாருங்க. அதாகப்பட்டது திருவள்ளுவர் திருக்குறளில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, என்ன சொன்னாருன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் அதை ஆதி பகவானே எழுதி உள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாகப்பட்டது என்னவென்றால், திருக்குறளில் இருக்கிற மாதிரி தகுந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நம்ம ஒரு பொருளை எடுத்துப்போம். அடுத்து பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓடி விளையாடாத பாப்பா, உட்காந்து ஃப்ரீ ஃபயர் விளையாடு பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்போ ஃப்ரீ ஃபயர் விளையாடிட்டு. இதெல்லாம் கலாய்க்க கூடாது. பட் என் கண்டென்ட் எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. அதனால தான் இப்படி மொக்க போட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இன்னும் கிராஸ் பண்ணலையாயா? இப்படியே பேச்சு கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன். பட் இன்னும் அமுச்சு விடல போல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கோச்சிக்காதீங்க காய்ஸ். அப்புறம் என்ன டாபிக், ஏதாவது ஒரு பாட்டு போடுவோமா? அடடா மழடா அடா மழடா அழகா சிரிச்சா ஃப்ரீ ஃபயர் வந்துடுச்சு கைஸ். காகா. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏஎஃப்கேலாம் போட்டு விட்டுறானுங்க. அடா பாவிங்களா, மறுபடி கிராஸ் ஓவர் போல. இப்போ வேற ஒரு பாட்டு பாடுவோம். என்ன பாட்டு பாடுறது? விழிகளிலே விழிகளிலே வந்துச்சியா. இப்போ என்ன பிரச்சனை, எல்லாரும் போட்டு விட்டுறானுங்க நம்ம டீம்மேட்ஸ்லாம். ஐயோ ஐயோ, கடைசி ரவுண்டு வேற, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இங்கேயே பாதி உயிர் வேற போயிடுச்சு. சரி பஞ்சிங் பண்ணுவோம், எப்படியா ஹெட்டில் ஏற்றி விட்டுடலாம். நானும் ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம். ஐயோ முடிச்சு விட்டானுங்க. ஒரு க்ளோ இருந்தால் கூட போயிட்டு.